இந்த நெல் சாகுபடி செய்யும் முன்னோடி விவசாயிகளே வணக்கம். அண்மை காலத்தில் நிலவும் தட்பவெப்ப சூழ்நிலையால் அவ்வப்பொழுது மழை, மேகமூட்டம், அதனைத் தொடர்ந்து வெயில் ஆகிய சூழ்நிலையில் நெற்பயிரில் இலை சுருட்டு புழுவினுடைய தாக்குதல் அதிகளவு காணப்படுகிறது. இந்த இலை சுருட்டு புழுவினுடைய தாக்குதல் அறிகுறிகள் என்னவென்றால், இலைகள் நீள்வாக்கில் மடிக்கப்பட்டிருக்கும். புழுக்கள் இலைகளின் பச்சை நிற திசுக்களை சுரண்டுவதால் இலைகள் வெண்மையாக மாறி காய்ந்துவிடும். இந்த இலை சுருட்டு புழுவினுடைய தீவிர தாக்குதலின் போது முழு நெல் வயலும் வெண்மையான நிறத்தில் காய்ந்தது போல் காட்சியளிக்கும். மேலும் இலைகள் நீள்வாட்டில் சுருண்டு புழுக்கள் அதனுள்ளே இருந்துவிடும். இந்த பூச்சியினுடைய விவரங்களை பார்த்தோமானால், இந்த நெல் இலை சுருட்டு புழுவினுடைய முட்டைகள் தட்டையாக முட்டை வடிவத்தில் மஞ்சளான வெள்ளை நிறத்தில் காணப்படும். புழுக்கள் பச்சையான நிறத்தில் ஒளி கசியும் தன்மை கொண்டு விளங்கும். முன்மார்பு கேடயம் நுனி நோக்கி நிமிர்ந்தும் பக்கவாட்டில் உருளையாகவும் காணப்படும். அந்து பூச்சியானது மஞ்சளான பழுப்பு நிற இறக்கைகளை கொண்டது. அதில் நிறைய கருப்பு அலை போன்ற கோடுகள் நடுவிலும் இறக்கைகளின் ஓரத்தில் கருப்பு நிற பட்டையான கோடுடனும் காணப்படும். இந்த இலை சுருட்டு புழுவினை ஒருங்கிணைந்த முறையில் கட்டுப்படுத்தும் முறைகள் என்னவென்றால், இந்த இலை சுருட்டு புழுவிற்கு பொருளாதார சேதநிலை அளவு தளிர் பருவத்தில் 10% இலை சேதாரம், ஆனால் பூத்தல் பருவத்தில் 5% கண்ணாடி இலை சேதாரம் ஆகும். ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாட்டு முறையில் பரிந்துரைக்கப்பட்ட உரங்களை சமச்சீராக இட வேண்டும். அதிகளவு தழைச்சத்தான யூரியா உரத்தினை இடக்கூடாது. முறையான களை மேலாண்மையை செய்ய வேண்டும்.
விளக்கு பொறியினை மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை நிறுவி தாய் அந்த பூச்சிகளை கவர்ந்து அழிக்க வேண்டும். நெல் நடவு செய்யும் பொழுது வயல்களில் உள்ள வரப்புகள் அனைத்தும் சுற்றுப்புற வரப்புகளிலும் ஏதேனும் ஒரு பயிர் வகை பயிரான உளுந்து அல்லது பச்சைப்பயிர் அல்லது தட்டைப்பயிர் ஆகியவனை விதைகளை ஊனி நன்மை தரும் பூச்சிகளை அதிகரிக்கச் செய்து இந்த இலை சுருட்டு புழுவினுடைய தாக்கத்தை குறைக்கலாம். அங்கக முறையில் சாகுபடி செய்யும் விவசாயிகள் நடவு நட்ட 30 நாட்களிலிருந்து 3 முறை முட்டை ஒட்டுண்ணியான ட்ரைக்கோகிராமா கைலோனிஸ் ஏக்கர் ஒன்றுக்கு 40,000 என்ற எண்ணிக்கையில் வெளியிட வேண்டும். தாக்குதல் அதிகமாக உள்ள பட்சத்தில் பெசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் ரகம் குர்ஸ்டாக்கி என்ற நன்மை தரும் பாக்டீரியாவினை ஒரு ஏக்கருக்கு 600 கிராம் என்ற அளவில் அல்லது அசாடிராக்டின் 0.03% இந்த தாவர பூச்சிக்கொல்லியான வேப்பெண்ணெயை 400 மில்லி ஒரு ஏக்கர் என்ற அளவில் கைத்தெளிப்பான் கொண்டு நிதானமாக தெளிக்க வேண்டும். அப்படி தெளிக்கும்போது வரப்பில் உள்ள புல்கள், பூண்டுகள் ஆகியவற்றிலும் நிதானமாக தெளிக்க வேண்டும். செயற்கை முறையில் சாகுபடி செய்யும் விவசாயிகள் ஏதேனும் ஒரு பூச்சிக்கொல்லியான கார்டாப் ஹைட்ரோகுளோரைட் 50 SP 400 gram ஒரு ஏக்கர் அல்லது குளோரன்ட்ரானிலிப்ரோல் 18.5 SC 60 milli ஒரு ஏக்கர் அல்லது ஃப்ளூபெண்டியமைட் 20 WG 50 கிராம் ஒரு ஏக்கர் அல்லது தயாமித்தாக்சம் 25 WG 40 gram ஒரு ஏக்கர் இவற்றில் ஏதேனும் ஒரு பூச்சிக்கொல்லியினை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து காலை அல்லது மாலை வேளையில் கைத்தெளிப்பான் கொண்டு நிதானமாக தெளிக்க வேண்டும். இதன் மூலமாக நெற்பயிரில் சேதாரம் விளைவிக்கும் இந்த இலை சுருட்டு புழுவினை கட்டுப்படுத்தி அதிக மகசூல் எடுக்கலாம். நன்றி, வணக்கம்.